நடுவரை பகுதியிலிருந்து புவியின் துருவத்துக்கு ஒரு மனிதன் இயங்குவதாக கருதினால் அவனது எடையில் ஏற்படும் மாற்றம் என்னன்னு கேட்குறாங்க. ஆரத்தில் ஏற்படும் மாற்றத்தை புறக்கணிக்க சொல்லியிருக்காங்க. மேலும் ஆர் ஒமேகா ஸ்கொயர் மதிப்பு வந்து 0.033 மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர். இரண்டு வழிகளில் செய்யலாம். இந்த 0.03 பயன்படுத்தி செஞ்சால் ஈஸியாக இருக்கும். அல்லது அந்த ஃபார்முலாலே வந்து என்னென்னா அந்த புவியின் ஆரம் மதிப்பு, ஒமேகா மதிப்புலாம் பிரதிட்டு கூட செய்யலாம். அது கொஞ்சம் டீட்டெயிலாக வரும். இப்போ கொடுத்துருக்க மதிப்பு வந்து என்னென்னா உங்களுக்கு இதுக்கான சமன்பாடு ஃபார்முலா என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா G equator equal to G minus omega square R. அதான் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த ஈக்குவேட்டர் அப்படிங்கிறது என்னென்னா உங்களுக்கு நடுவரை கோட்டை குறிக்குது. இது வந்து என்னென்னா உங்களுக்கு போல், அதாவது துருவத்தில் வந்து நம்ம என்ன எடுத்திருக்கோம், ஜின்னு எடுத்திருக்கோம் துருவ பகுதியில். இது வந்து என்னென்னா நடுவரை கோட்டு பகுதியில். அப்போ மாற்றம் வந்து என்னென்னா உங்களுக்கு G pole minus G equator வந்து துருவ பகுதியிலையும் நடுவரை கோட்டு பகுதியில் உள்ள வேறுபாடு பை நடுவரை கோடு. இது வந்து உங்களுக்கு ஜி ஈக்குவேட்டருங்கிறது என்னது உங்களுக்கு இருக்குது. நம்ம ஜி மைனஸ் ஒமேகா ஸ்கொயர் எடுத்திருக்கோம் ஃபார்முலா பிரகாரம். அப்போ அங்கே பிரதிட்டுருக்கோம். மறுபடியும் பிரதிட்டாலும் உங்களுக்கு வந்து மேலே வந்து ஜி மைனஸில் போணுச்சுன்னா minus G minus minus plus omega square R வரும் by G minus omega square R. இந்த ப்ளஸ் ஜி மைனஸ் ஜி அடிப்பட்டு போயிடும். இப்போ omega square by R G minus omega square R கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட என்ன ஒமேகா ஸ்கொயர் அங்கே வந்து கிட்டத்தட்ட என்னது உங்களுக்கு புறக்கணிக்கத்தக்கது இந்த மதிப்பை பொறுத்த வரைக்கும். அதனால் நம்ம இதை அப்ராக்சிமேட்டாக omega square R by G எழுதலாம். இப்போது வந்து என்னென்னா கொடுத்துருக்க வேல்யூ ஒமேகா ஸ்கொயர் ஆரை பயன்படுத்துகிறோன்னா 0.033 பை 9.8, ரெண்டு மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயரில் இருக்குது. இது மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர், இது ரெண்டு கேன்சல் ஆகிரும். இது வந்து 0.033 9.8 ஆகுதுன்னா உங்களுக்கு வந்து 0.003367 வரும். இப்போ சதவீதம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன, உங்களுக்கு 0.336 எடுத்தால் கூட உங்களுக்கு என்னது 5க்கு மேலே இருக்கால உங்களுக்கு 0.34% இருக்கும். இப்போ 0.34% தான் சரியான விடை. இப்போ இது வந்து என்ன உண்மையான மதிப்புகளை பதிவிட்டு கண்டுபிடிச்சிருக்கோம். அது எப்படி கண்டுபிடிக்கலாம். இது நமக்கு டைம் சேவ் ஆகணுங்கிறதுக்காக இது எளிமையாக கொடுக்குறதுக்காக அதிலே ஆர்ஓஎஸ்க்கு வேல்யூ அதை வச்சு கண்டுபிடிக்கும் போது இங்கே 0.34% அதிகரிக்கிறது என்பது தான் சரியான விடை. நன்றி.